அன்றில் நண்பர்களுக்கு வணக்கம். சிறுபாணர் கவிதை தொகுப்புகளில் இன்று கவிஞர் இவள் பாரதி அவர்களின் வெள்ளை பொய்களும் கருப்பு உண்மைகளும் என்ற கவிதை புத்தகத்திலிருந்து ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது துரை திவ்யா. காதல் உரிமை எடுத்துக்கொள்வது, நட்பு உரிமையாகவே இருப்பது. காதல் அன்பை முன்னிலைப்படுத்துவது, நட்பு அன்பாகவே இருப்பது. காதல் மீறலுக்கு மன்னிப்பு கோரும், நட்பு மன்னிப்பையே மீறலென கருதும். காதல் ஆழமாகும் அல்லது அகலமாகும், நட்பு ஆழத்தில் அகலமாகும். காதலும் நட்பும் ஒரு பூதமென குப்பிக்குள் அடைக்கப்பட்டிருக்கிறது. திறப்பவரின் தேவையை பொறுத்து இரண்டில் ஒன்று இதயம் கவ்வும். காதலும் நட்பும் ஒரு பூதமென குப்பிக்குள் அடைக்கப்பட்டிருக்கிறது. திறப்பவரின் தேவையை பொறுத்து இரண்டில் ஒன்று இதயம் கவ்வும். நன்றி.